சரி சரி அழாத. ஆனா பின்னாடி நிக்குது அம்மா, நம்ம அம்மா பேச்ச மட்டும் நீ கேட்டுறாத கௌசி, ஒன்றும் வழங்காது, புரிஞ்சுதா?
ஆமாடா, அவனா என்னையவே சொல்லுங்க யாரா இருந்தாலும்.
ஆமா, அப்போ அன்பு எவ்வளவோ உண்மையை சொன்னுச்சு, நீ நம்புனியாம்மா? நம்பவே மாட்டேன்ட்ட. நீ வந்து என் பொண்ணு பணக்கார வீட்டுக்கு போகுதுன்னு உனக்கு பொறாமடி அப்படி இப்படின்னு அந்த பிள்ளைய அது இதுன்னு பேசி அந்த பிள்ளை சொன்னதை ஏதாவது நம்புனியா? நம்பியிருந்தா இப்போ அந்த பிள்ளை வாழ்க்கை இப்படி நடந்திருக்குமா? ஐயோ, நான் என்னத்த சொல்றதுன்னு தெரில. ஏதோ பண்ணு கௌசி, ஆனா உன் வாழ்க்கை உன்னாலதான் கௌசி போச்சு இப்ப. சரி, அப்படி இப்படின்னு அப்பா பேசி முடிவு பண்ணிட்டு வந்திருக்காரு, உன்னை வந்து கூட்டிட்டு போறேன்னு அவன் சொல்லியிருக்கான்.
சரிண்ணே, எப்படியோ பேசி ஒத்துக்க வச்சிங்களே, அது போதுண்ணே எனக்கு.
ஆமா, அதனாலதான். சரி பாத்துக்க. சரி கௌசி, நான் கிளம்புறேன். எதுக்கும் இனி பயப்படாத, சும்மா அழுதுட்டே இருக்காத, எல்லாம் சரியாகிடும் கௌசி. ஆனா திரும்பவும் சொல்றேன், இதை மட்டும் நல்லா கேட்டுக்கோ.
என்னண்ணே சொல்லுண்ணே, என்னது?
அம்மா பேச்சை மட்டும் கேட்டுறாத, அம்மா இன்னும் உன்னை குப்பையாக்கிரும், புரிஞ்சுதா? அம்மா பேச்சை மட்டும் கேட்டுறாத, என்ன?
ஆ சரிண்ணே. டேய், ஏன்டா ஏன் பேச்சு கேட்கக்கூடாதுன்னு அவளை சொல்கிற? நான் அப்படி என்னடா பண்ணனே? ஆ ஒன்று நான் என்ன பண்ணேன், அவளை நான் என்ன பண்ணேன்? ஏதோ ரெண்டு பேரும் நல்லா இருக்கணும்னு தான் நினைக்கிறேன். இப்போவும் கூட அவளுக்கு குழந்தை இருக்காது அப்படின்னு ஜோசியக்காரர் சொன்னதுனால தான் உனக்கு வேற கல்யாணம் பண்ணி எப்படி நல்லா இருக்கணும் அப்படின்னு நான் நினச்சேன். ஆனால் நீ அப்பவும் என்னை நம்ப மாட்டேங்கிறல்ல, உனக்கு நான் கெடுதல் பண்ணுறதாவே உனக்கு தோணுதில்ல. இங்கே பாரு, எப்படிரா பெத்த பிள்ளைங்களுக்கு அம்மா நல்லது தான் நினைப்பாங்க. பெத்த பிள்ளைங்க கேட்டு போகணும் அப்படின்னு எந்த அம்மாவும் நினைக்க மாட்டாங்க. நீயா தப்பாக எடுத்துக்காத. என்ன கௌதம் இவகிட்டே எடுத்து சொல்லிட்டு இருக்கா? இங்கே பாரு கௌதம், நீ தான் என்ன புரிஞ்சுக்க மாட்டேங்கிற. சரி போ, உனக்கு வந்து இப்போதைக்கு நான் முக்கியம் கிடையாது. அந்த அன்பு, அந்த கிழவி, அந்த உன் மாமியார் இவங்க தான் உனக்கு முக்கியமாக தெரியவாங்க. இப்போ இவங்க தான் உனக்கு சாமி மாதிரி தெரியவாங்க. நான்லாம் உனக்கு கிடையாது தெரியுமா? என்னெல்லாம் யாரோ மாதிரி நினச்சிட்டு இருக்கா, கொஞ்சம் கூட எனக்கு ஒரு பாசமே காட்ட மாட்டேங்கிற. அதுதான்டா உண்மை. சரி பரவாயில்ல விடு, எங்கிட்ட நல்லா இருந்தால் போதும்.
இங்க பாருமா, எங்க ரெண்டு பேத்துக்கும் பிடிச்சி நாங்க ஒருத்தமையா வாழும்போது எங்க ரெண்டு பேர்த்தையும் நீ பிரிக்க பார்த்த பாத்தியா? எப்படி உன் மேல எனக்கு பாசம் வரும்? நாங்களே பிரியணும்னு நினைக்கல, குழந்தை இருந்தால் தான் வாழ முடியுமா என்ன சேர்ந்து? நாங்க சரி குழந்தை இல்லாட்டி பரவாயில்ல, நாங்க சேர்ந்து வாழலாம் நாங்க நினைச்சிட்டு இருக்கோம். ஆனா நீ எங்க ரெண்டு பேர்த்தையும் எப்படியாவது பிரிக்கணும்னு பிளான் போட்டு தாலியை குறி அதை குறி வீட்டை விட்டு போடி, அதை ஜோசியர் அதை சொன்னாரு இதை சொன்னாருன்னு. இப்ப ஜோசியர் சொன்னதை பழிச்சிச்சு இல்லையே, நீ சொன்னதுனாலதான் என் ஒய்ஃப் உடனே கன்சீவ் ஆயிட்டா. இப்ப என்ன சொல்ற? போமா அங்கிட்டு, சும்மா நாங்க சேரக்கூடாது நாங்க பிரியணும்னு நினைச்ச ஆளு நீனு, நீ சொல்றதெல்லாம் நம்ப மாட்டேன், புரிஞ்சுக்கோ. அப்பா இங்க நான் நின்றுட்டே இருந்தேன்னா எனக்கு டென்ஷன் ஏறுதுப்பா, கடுப்பாவும் வருது. நான் கிளம்புறேன்ப்பா, சாரிப்பா, நான் போயிட்டு வரேன்ப்பா. சும்மா ஏதாவது டென்ஷன் பண்ணிகிட்டே இருக்காங்க, ஏதாவது கேட்டு நான் மனசுல டென்ஷன் ஏற்றிட்டு இருக்காங்க. சரிப்பா நான் கிளம்புறேன். ஆ சரியா கௌதம், போயிட்டு வா. ஆ கௌசியை விட உங்களை பார்த்தா தான் ரொம்ப பாவமாக இருக்குப்பா உண்மையாவே. ஐயோ நான் என்ன சொல்றேன்னு தெரில பா. ஒன்றும் ஆகாதுப்பா. பிள்ளைகளை நினச்சி நினச்சி நீங்கள் தான்ப்பா ரொம்ப கவலைப்படுறீங்க. பிள்ளைய நாங்கள் நல்லா இருப்போம் சரிங்களா? கௌசி நீ நல்லா இருப்பா, அதான் அந்த பையன் வந்து கூட்டிகிட்டு போயிறேன்னு சொல்லிட்டான்ல, அப்புறம் என்ன நீங்கள் எதுக்கு நினச்சி கவலைப்பட்டுட்டு இருக்கீங்க? விடுங்கப்பா, பார்த்துக்கலாம். என்னப்பா? சரிப்பா நான் கிளம்பவா?
இங்கே பாருங்க, இவனை நான் இனிமேல் எதுவுமே சொல்ல மாட்டேன், எதுவுமே பேச மாட்டேன். அவனை இங்கே இருக்க சொல்லுங்க.
எவ்வளவோ நான் சொல்லிட்டேன், எல்லாம் ஒன்னால தான் அவன் கூட இங்கே தங்க மாட்டேங்கிறான். நீ வேணாப்பா, இங்கே இருந்தேன்னா எனக்கு டென்ஷன் ஏறும், பிபி தான் ஏறும், நான் போயிடுறேன்ப்பா அங்கிட்டே, தயவு செஞ்சு என்னை இருங்கன்னு நீங்கள் சொல்லாதீங்கப்பான்னு சொல்லிட்டான் அவன் முன்னாடியே. நீ எதுக்கு இருக்குன்னு சொல்லிட்டு இருக்க? உன்னால தான் பிள்ளை இந்த நிலைமைக்கு ஆளானதே காரணம். உன்னால தான் இந்த வீட்டில் கூட இருக்க பிடிக்கலன்னு அவன் சொல்கிறான். ஏன்னா நீ பேசுகிற பேச்சு பண்ணுற விதம் எல்லாம் அப்படி இருக்கு.
எடுத்து சொல்கிறேன், நீங்களே இப்படி பேசினா அப்புறம் அவன் என்ன நினைப்பான்? போங்கடா போங்க, என்னமோ பண்ணிட்டு போங்க. என்னையெல்லாம் பிடிச்சா தானே நீங்கள் இருப்பீங்க. என்னை மனுஷியாவே நீங்களாம் மதிக்கிறதே கிடையாது இல்லடா, அப்புறம் எப்படி?
என்ன வேணாலும் நீ நினச்சிக்கோ, இதை நான் பெருசாகவே எடுத்துக்க போகிறதில்ல. இது மட்டுமா நீ சொல்லுவ? இன்னும் நிறையவே சொல்லுவ. சொன்னா சொல்லிக்கோமா. கௌசி கவலைப்படாதா. சரி கௌசி, சும்மா தொண தொண அழுதுட்டு உன் உடம்ப நீயே வீணாக்கிக்காத, உடம்பு தான் முடியாம வரும். வரேன்.
ஆ சரிண்ணே.
பா, இந்த பிள்ளைக்கு எடுத்து சொல்லுங்கப்பா, சும்மா அழுதுட்டே இருக்கு. சரியா, நான் பாத்துக்கிறேன், நீ கிளம்பு. கௌசி அழுகாதம்மா, நான் தான் அவன்கிட்ட போய் பேசி சரி நான் வந்து கூட்டிட்டு போறேன்னு சொல்லிட்டேம்மா. இதுக்கு மேல நீ அழுது என்ன பிரயோஜனம்? ஒன்றும் இல்லை, அவன் வரேன்ட்டான்ல, அழுகாத சரியா? நீ போ, உள்ள போ.
அப்பா உண்மையாகவே வந்து கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டானாப்பா அரவிந்த். அவங்க அம்மா எதுவும் சண்டை போட்டாங்களாப்பா? இல்லை இல்லை, அவங்க அம்மாவும் சரின்னு சொல்லிட்டாங்கல்லப்பா.
ஆ, எல்லாரும் சரின்னு சொல்லிட்டாங்க, இவனும் உன்னை வந்து கூட்டிட்டு போறேன்னு சொல்லிட்டான். சரியா, இப்போ எதுக்கு அழுதுட்டு இருக்க? நீ உள்ள போ. அப்பா எல்லாமே பேசி அண்ணனும் அப்பாவும் முடிச்சுட்டு வந்திருக்கோமா, நீ உள்ள போ.
ஆ சரிங்கப்பா. ஏங்க நீங்கள் சோகமாக இருக்கிறத பார்த்தா உண்மையாக பொய்யாங்க?
என்ன உண்மையா பொய்யா?
இல்லை உண்மையாகவே அவன் வந்து பிள்ளையை கூட்டிகிட்டு போகிறேன்னு சொல்லிட்டானா, இல்லை நீங்கள் பொய் சொல்கிறீங்களா? என்னால் நம்பவே முடியலங்க.
நான் எதுக்கு பொய் சொல்ல போறேன்? உண்மையா தான் வந்து கூட்டிட்டு போறேன்னு சொல்லிட்டான்.
உண்மையாக தானே சொல்கிறீங்க, பொய்யெல்லாம் இல்லைல்ல?
பொய்யெல்லாம் இல்லை, ஆனா ஒரு கண்டிஷன் போட்டிருக்கான்.
கண்டிஷனா? என்ன கண்டிஷன்?
ஒன்றும் இல்லை, நம்ம அவனுக்கு வீடு வாங்கி தரணுமா.
வீடு வாங்கி தரணுமா? வீடு தானங்க, ஏன் நம்மளால முடியாதா? உங்களால் முடியுங்க. நம்ம கௌசிக்கு பொண்ணுக்கு மொதவே சொல்லிகிட்டே இருப்பீங்கல்ல, கௌசிக்கு ஒரு வீடு வாங்கணும் வீடு வாங்கணும்னு சொல்லி. அது மாதிரி அவளுக்கு ஒரு நல்ல வீடாக பார்த்து ஒன்று வாங்கி கொடுத்துட்டா சரியாக போச்சு. அவங்களுக்கு வீடு பிரச்சனை தான் போல், அதனால தான் மனசு உடைஞ்சு இப்படி பண்ணுறாங்களோ என்னமோ தெரியல. ஏன்னா பழைய வீட்டில் தானே இருக்காங்க. நம்ம நல்ல ஒரு வீடு வாங்கி கொடுத்துட்டா கூட நம்ம கௌசியும் அந்த வீட்டில் இருந்துக்கிருவா, அவளுக்கும் ஆசை இருக்கும்ல. சரிங்க, நம்ம ஒரு வீடு தானே வாங்கி கொடுத்துர்லாங்க, ஒரு பிரச்சனையும் இல்லை. நம்ம பொண்ணை கூட்டிகிட்டு போகிறேன்னு சொல்லிட்டான்ல, வீடு தானே வாங்கி கொடுத்துருவோங்க. வேற என்னங்க சொன்னா?
வேறையா கார் வேணுமா?
காரா? சரி ஓகே, கார் தானே. கல்யாணத்துக்கு எல்லாரும் கார் வாங்கி வைப்போம் நம்ம சொல்லிட்டு தானே இருந்தோம். அதுக்கப்புறம் நம்மளால் வாங்கி வைக்க முடியலல்ல. சரி காரே வாங்கி வச்சுருவோம், என்ன பிரச்சனை, அதையும் வாங்கி வச்சுட்டா சரியாக போச்சு. ஆ வேற என்னங்க, அவ்வளோதானே? இதே தானேங்க வீடு காரு, நம்மளால் முடிஞ்சது தானே, பண்ணிடலாங்க.
அது மட்டும் இல்லை, இன்னும்
இன்னும் என்னங்க? இன்னும் நகை போட சொல்கிறானா?
நகை தான் முடிஞ்ச அளவுக்கு நம்ம போட்டோமே, அதெல்லாம் கிடையாது.
நகையும் கிடையாதா? நகையும் கிடையாதுன்னா வேற என்னதுங்க?
வேற என்ன, நம்மளோட சொத்து பூரா அவன் பேர்ல எழுத சொல்றான்.
சொத்து பூரா அவன் பேர்லையா?
ஆமா, நம்மகிட்ட என்னென்ன சொத்து இருக்கோ அவ்வளோத்தையுமே அவன் பேர்ல, அதுவும் பொண்ணு பேர்ல கிடையாது, அவன் பேர்ல எழுத சொல்றான்.
ஏங்க கௌசி பேர்லன்னா கூட ஒரு நியாயம் இருக்கு, அவன் பேர்லன்னா அவனுக்கு எப்படிங்க?
அதோட கௌதம் இருக்கும்போது எல்லா சொத்தையும் நம்ம எழுதி தர முடியுமா அவனுக்கு? சொல்லுங்கள். எங்காவது ஒரு ஃப்ளாட் வாங்கி கொடுங்க, வேற எங்கேயாவது ஒரு இடம் வாங்கி கொடுங்கன்னு சொன்னால் கூட பரவாயில்ல. நம்மளோட சொத்தை அவனுக்கு எழுதி கொடுக்குறதுனா நமக்கு ஒரு பையன் இருக்கானே, அப்போ அவனுக்கு என்ன செய்யறது? எல்லாத்தையும் அவனுக்கு எழுதி கொடுத்துட்டு இருக்கலாம், இருக்க முடியுமா சொல்லுங்கள்.
அதை தான் நான் யோசித்தேன். ஆனால் சரின்ட்டு தான் வந்துட்டேன். ஏன்னா கௌசியை யோசிக்கணுமே. கௌசி இருக்க நிலைமைக்கு அந்த பிள்ளை ஏதாவது பண்ணிட்டு இப்போ உள்ள காலத்தில் நடந்துருச்சுன்னா ஏதாவது எனக்கு ரொம்ப பயமாக இருக்கு முல்ல. அதனால நான் சொத்து பூரா உனக்கு எழுதி தரேன்னு சொல்லிட்டு வந்துட்டேன் முல்ல.
எழுதி தரேன்ட்டே வந்துட்டீங்களா கௌதமு? சரி விடுங்க. கௌதமு அதான் அன்போட சொத்து பூரா கௌதமுக்கு இருக்குல்ல, அப்புறம் என்ன? கௌதம் அதை வச்சு பொழைச்சிக்க மாட்டான். நம்ம கௌசி கொடுத்துருவோம். ஏன்னா கௌசி வாழ்க்கை இப்படி இருக்கும்போது கௌசி நல்லா இருந்தால் நமக்கு போதும்ல, அதனால கௌசி கொடுத்துருவோமே.
அதான் சரின்னு சொல்லிட்டு வந்திருக்கேன். ஆனால் கௌதம்க்கு நான் எல்லாமே எழுதி தர போறேன்னு தெரியாது. அவனுக்கு தெரிஞ்சா என்ன பிரச்சனை ஆக போகுதுன்னு தெரியலையே.
அவன் என்னங்க சொல்ல போகிறான்? அவன் அந்த சொத்து விஷயத்தை பற்றி கேட்கவே மாட்டான், வீட்டுக்கே வர மாட்டேங்கிறான். சொத்து மட்டும் வேணும்னா கேட்க போகிறான். அதெல்லாம் கண்டிப்பாக கௌதம் கேட்க மாட்டான். ஏன்னா அன்போட சொத்து பூரா கௌதம் பேரில் தான் அவங்க மாமனார் எழுதி வச்சிருக்காரு. அவன் பேர்ல அவன் பேர்லான்னு தெரில. ஆனால் அவங்க சொந்த சொத்து இருக்கும்போது நம்ம சொத்தை கேட்க மாட்டாங்க. கண்டிப்பாக நம்ம கௌசிக்கு எழுதி வச்சிருவோங்க.
அடி பாவி, இப்போ கூட அந்த கௌதம் பயல நீ நினைச்சு பாக்குறியா? அப்போ நான் நடு ரோட்ல பிச்சை எடுக்கணுமா சொல்லுங்க? கௌதம் என்னடா பா, பைக் சாவியை வச்சுட்டு போயிட்டேன், அதான் வந்தேன். பார்த்தா எல்லாத்தையும் உன் பொண்ணுக்கு எழுதி கொடுக்குறதுன்னா எழுதி கொடுத்துட்டு எனக்கு என்னன்னு இருப்ப போல. பாத்தியாப்பா அம்மா பேசுறதா? ஆமா கௌதம், அதான் திட்டிட்டு இருந்தேன் கொஞ்சமாவது.
இல்லைடா கௌதம், அப்படி சொல்ல வரல. கௌசி வாழ்க்கை இப்படி இருக்கும்போது அவன் அப்படி கேட்கும்போது நம்ம எப்படி கொடுக்காம இருக்க முடியும்? அதை தாண்டா உங்கள் அப்பா கிட்ட சொல்லிட்டு இருந்தேன். வேற ஒன்றும் இல்லை, நான் எல்லாமே கொடுங்கன்னு சொல்லலை. ஆனால் அவளோட வாழ்க்கை என்ன ஆகுறதுன்னு யோசிச்சா.
அடச்சி வாய முறியா? இப்பதான் சொன்னேன் அவனுக்கு இன்னும் இல்லைன்னா என்னங்க, அதான் அன்பு வீட்டில் எல்லாமே கொடுத்துட்டாங்கல்ல, அதனால அவனுக்கு கொடுக்கல என்ன, நம்ம கௌசிக்கே எல்லாத்தையும் கொடுத்துடலான்னு இப்போதான் உன் வாயால சொன்னேன். நான் கேட்டுட்டு போறேன், அப்படியே மாத்தி பேசுற இல்ல? இப்ப கூட இந்த கௌதம்க்கு ஏதாவது கொடுக்கணும் வைக்கணும்னு நினைக்கணும், அவன் நல்லா இருக்கணும்னு நினைக்கவே இல்லை இல்லம்மா நீ.
இல்லடா, அப்ப அவ வாழ்க்கையை நினைச்சு பாருடா. அவன் கேட்டதெல்லாம் கொடுத்தாதானடா அவன் நல்லா வச்சுப்பான்.
நீ ஏன் இந்தடா இந்தடான்னு என்னை கூப்பிட்டு கூப்பிட்டு கொடுத்தாலும் இந்த வீடும் எனக்கு வேணாம், எனக்கு அந்த வீடும் எனக்கு வேணாம். இங்கே பாரு, இந்த வீட்டை நீயே உன் பொண்ணுக்கு எழுதி வச்சிரு. இந்த வீட்டுக்கு நான் இனி வரப்போகிறதே இல்லை. நான் அன்பு வீட்டில் தான் இருக்க போகிறேன், அங்கேயே நான் இருந்துக்கிறேன். ஏன்னா அவங்க வீட்டில் பையன் கிடையாது, அவங்களுக்கு வீட்டுக்கு மாப்பிள்ளையா போயிட்டு அவங்களுக்கு பையனாவும் அந்த வீட்டில் நான் போய் இருந்துக்கிறேன். இந்த வீட்டை நீ கௌசிக்கே எழுதி கொடுத்துரு, எனக்கு வேண்டவே வேணாம். ஏய், உங்க அம்மா பேசுறான்னு லூஸ் மாதிரி நீ ஏன்டா பேசிட்டு இருக்க? இந்த வீட்டை கொடுத்துட்டு என்னடா பண்றது உனக்கு? இல்லப்பா, உங்களால இப்போதைக்கு வீடெல்லாம் வாங்க முடியாது, வாங்குற சூழ்நிலையும் இல்லை. எதை வித்தாலும் தான் வீடு வாங்க முடியும். எதை வித்துப்புட்டு சொத்தை எப்படி அவனுக்கு கொடுப்பீங்க?
அவன் ஒரே இதில் நிற்கிறான். அவனுக்கு நான் கொடுக்கவே கூடாதுங்கிறேன். ஆனால் நீங்கள் கேட்கவே மாட்டீங்க. கொடுத்து தான் அவனும், அப்போ தான் அவன் நல்லா வச்சுப்பான் வச்சுப்பான்ட்டு. சரி, உங்களோட விருப்பம், நீங்கள் என்ன வேணாலும் பண்ணுங்க, ஏதோ பண்ணுங்க அந்த பிள்ளைக்கு. நான் அதை கேட்கவே மாட்டேன்ப்பா. நீங்கள் எல்லா சொத்தையும் மேலே கொடுத்துக்கோங்க, இந்த வீட்டையும் கொடுத்துக்கோங்க. எனக்கு இந்த வீடும் வேணாம், சொத்தும் வேணாம், எதுவுமே வேணாம்ப்பா. நான் இனி உங்ககிட்ட கேட்கவும் போகிறதில்ல, வேண்டாம். என்ன கௌதம் பேசுகிற வேணாம் வேணான்னு? டேய், இதெல்லாம் கௌசி கொடுத்துட்டு அப்புறம் உனக்கு என்னடா செய்யறது? ஊர் உலகம் என்ன பேசும் எங்களை? என்னடா பையனுக்கு எதுவுமே கொடுக்கலன்னு சொல்லாது? சொல்லுந்தான், நான் தான் வேணான்ட்டேன் அப்படின்னு எல்லாருக்கிட்டையும் சொல்லிடுறப்பா. அது எப்படிடா சரியா வரும்? அப்போ நீங்க அந்த அரவிந்த் என்ன பதில் சொல்ல போறீங்க? அவன் கௌசியை வேணா எனக்கு டிவோர்ஸ் கொடுங்கன்னு கேட்பானேப்பா. அப்ப அவனுக்கு என்ன பதில் சொல்ல போறீங்க? பரவாயில்லப்பா, எனக்கு வேண்டாம் வேணான்னு தான் நான் சொல்றேன். மனசார வேணான்னு சந்தோஷமா ஹாப்பியா வேணான்னு சொல்றேன்ப்பா. நான் எதுவுமே எனக்கு வேணாம், நாங்கள் அதை வச்சு நான் பாத்துக்கிறேன். நீங்க கௌசிக்கு கொடுத்துருங்க. இல்லையா, இருந்தாலும் உன் மனசு எவ்வளோ சங்கடப்படும், எவ்வளோ பாடுபடும், என்னடா நம்ம அப்பா அம்மா அப்படி பண்றாங்களே அப்படின்னுட்டு. அதையா நான் உன்கிட்ட கேட்குறேன். உன் அம்மா நினைக்கிற மாதிரி நான் நினைக்கல. உனக்கு நான் பாதி வச்சுட்டு தான் கௌசிக்கு செய்யலான்னு இருக்கேன். ஆனா நீ அப்படி சொல்ற? இல்லப்பா, நீங்க இந்த வீட்டை எனக்கு கொடுத்தாலும் கௌசிக்கு வேற வீடு வாங்கணும். வீடெல்லாம் வாங்குற நிலைமையா இருக்கு. நீங்க அதனாலதான் இதையே கௌசி கொடுத்துருங்க. அவங்க குடும்பம் இங்க வந்து இருந்துக்கட்டும். என்னையா சொல்ற? ஆமாப்பா, அவங்க இங்க வந்து இருந்துக்கட்டும். அவங்களும் வீடு இல்லாம தானே கஷ்டப்படுறாங்க. அதுக்காக நீங்க எங்க போய் வீடு வாங்க முடியும் இந்த நேரத்துல? அதுக்காக தான் நான் சொல்றேன் பா. ஆனா கௌசிக்கு இந்த விஷயம் தெரியக்கூடாது. எப்படிடா தெரியாம இருக்கும்? வேணாப்பா, இந்த விஷயம் கௌசிக்கு தெரியக்கூடாது. அவளுக்கு தெரிஞ்சா அவ கண்டிப்பா அவன் கூட போக ஒத்துக்க மாட்டா. எங்களோட சொத்து வீடெல்லாம் வாங்கிக்கிட்டு தான் நீ என்னோட வாழ வரியான்னு கேட்பா. அதனால பிரச்சனை தான்யா. அதுக்கு தான்ப்பா நான் சொல்றேன். அதனால தான்டா கௌசிக்கிட்ட இன்ன வரைக்கும் இந்த விஷயத்த நான் சொல்லல. ஆனா நம்ம வீட்டில தான் வாழ போறான்னு தெரிஞ்சா அது அப்புறம் பாத்துக்கலாம்ப்பா. இப்போதைக்கு அவன் பேர்ல எல்லாத்தையும் மாத்துங்க. மாத்திட்டு அப்புறம் வாழ போகும்போது பாத்துக்கலாம், சொல்லிக்கலாம். சரியா, உனக்கு எதுவும் இதுல மன கஷ்டம் இல்லைல்ல? சேச்சா இல்லப்பா, அதெல்லாம் எந்த இதுவும் இல்லை. சரிங்கப்பா, நான் கிளம்புறேன். நான் கீ வாங்கலான்னு வந்தேன். அதான் அம்மா பேசணும்னு கொஞ்சம் லைட்டாக கோவம் வந்துட்டு இருந்தாலும் நீங்க திட்டுறீங்க. அம்மாவுக்கு அந்த வருத்தமே இல்லையேப்பா. கொடுத்துருவோம் கொடுத்துருவோன்னே சொல்லுது. அதான்ப்பா எனக்கு பிடிக்க மாட்டேங்குது அம்மாவோடது. சரிப்பா, நான் கிளம்புறேன். ஆ சரியா கௌதம். என்ன என்ன நடிக்கிறியா? அழுகிற மாதிரி நடிக்கிறியா?
ஏங்க, நான் எது சொன்னாலும் உங்களுக்கு தப்பாவே தெரியுதா? இப்போ அவன் என்ன சொல்கிறான்? அவன் வாழ்க்கை நல்லா இருக்கும்னு நீ ஆனதனங்க நினச்சேன்.
அவன் சொல்றது அது வேற. ஆனா நீ என்ன நினைக்கணும்? ஐயோ நம்ம பையன் என்ன பண்ணுவான், அவன் சொத்துக்கு என்ன பண்ணுவான், அவனை அப்படி தனியா விடலாமா, அவனுக்கு ஏதாவது கொடுக்கணுங்க அப்படின்னு உன் வாயில வரலையே. பொண்ணு நல்லா இருக்கணும்னு மட்டும் தான் நினைக்கிற.
அப்படி சொல்லலை, அன்பு வீட்டில் அவனுக்கு கொடுத்துருக்காங்க, அதை வச்சு அவன் பழச்சிப்பான்னு மட்டும்தான் சொன்னேன்.
இருந்தாலும் இங்க நான் சம்பாரிச்சது என்னோட தாத்தாவோட சொத்து அப்பாவோட சொத்தெல்லாம் அவனுக்கு கொடுக்க வேணாமா?
நீங்கள் யாருக்கோ கொடுங்க, என்னமோ பண்ணுங்க, நான் எதுவும் இப்போ பேச வரல.
சரி, உன்கிட்டலாம் நான் போய் பேசுறேன் பாரு. இந்த விஷயத்தை பத்தி கௌசிக்கிட்ட எதுவும் சொல்லிடாத.
இல்லை இல்லை, நான் சொல்ல மாட்டேன்.